கடைசியாக எச்சரிக்கை கொடுக்கப்படுகிறது. அனைத்து மாவட்டத்திற்கும் மிக கனமழை முதல் அதி கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்குமா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. இது ஒரு கடைசி எச்சரிக்கையாக எடுத்துக்கோங்க. நிறைய மாவட்டத்தில் மழையினுடைய தீவிரம் அதிகரிக்க போது எங்கெல்லாம் அதி கனமழை வரும், எங்கெல்லாம் மிக கனமழை வரும், எந்தெந்த மாவட்டத்திற்கு மிதமானதுலேருந்து கனமழை மட்டும்தான் வருங்கிறத நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக வரக்கூடிய வெள்ளத்திலிருந்து தப்பிச்சிடலாம். ஒவ்வொரு நாளும் வானிலை அறிவிப்புகள் நம்ம தொடர்ந்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். மறக்காமல் நீங்கள் எல்லாருமே லைக் பண்ணுங்கள். நிறைய மாவட்டங்களில் கடந்த நாட்களில் சொன்னது போலவே மழை வந்திருக்கு, வராமல்லாம் கிடையாது. நிறைய மாவட்டத்தில் மழை வந்திருக்கு, இன்னும் தீவிரமடையும். அதனால எல்லாருமே ஒரு லைக்கை போடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க வேகமாக ஒரு சப்ஸ்கிரைபையும் கிளிக் பண்ணி விடுங்க. நண்பர்களுக்கு தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்க. அப்போது இத்தனை நாட்கள் நமக்கு எ எந்தெந்த மாவட்டத்தில் மழை வந்து ரொம்பவே தீவிரமாக இருந்துச்சு அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்த்துட்டு இருந்தோம். எதன் காரணமாக இந்த மழையினுடைய தீவிரம் அதிகரிச்சிருக்கு, வரக்கூடிய நாட்களில் எதன் காரணமாக இந்த மிக கனமழை முதல் அதி கனமழை வருங்கிறத முதல்ல பார்த்துட்டு, எந்தெந்த மாவட்டங்கள்லாம் கடுமையாக பாதிக்கப்படும், என்னென்ன முன்னெச்சரிக்கை நடவடிக்கையெல்லாம் நம்ம எடுக்கணும் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். தென் தமிழக உள் மாவட்டங்கள் மற்றும் அதனை ஒட்டிய பகுதிகளின் மேல் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சியின் காரணமாகவே இந்த மழையானது தீவிரம் அடைஞ்சிருக்குங்க. இது குறிப்பாக காலை நேரங்கள் தான் மழை வரும், மாலை நேரங்கள் மட்டும்தான் மழை வரும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. வரும் நாட்களில் நாள் முழுவதும் கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்குது. சில மாவட்டத்தில் காலை நேரங்கள் இருக்கலாம், சில மாவட்டத்தில் பகல் நேரங்கள், ஒரு சில மாவட்டத்தில் இரவு மற்றும் நள்ளிரவிலும் பலத்த மழை வெளுத்து வாங்கிரும். எது எப்படி இருந்தாலும் நம்ம சொல்லியபடி மிக கனமழையிலிருந்து அதி கனமழைங்கிறது உறுதியாக வந்துடும். இதன் காரணமாக இப்போ எதனால இப்போ தமிழ்நாட்டில் மழை வந்து தீவிரமாகியிருக்கு அப்படிங்கிறத பார்த்தோம். உள் மாவட்டங்கள் மற்றும் தென் தமிழக உள் மாவட்டங்கள் மற்றும் அதனை ஒட்டிய பகுதிகள் மேலே வளிமண்டல கீழடுக்கு சுழற்சியின் காரணமாகவே இந்த மழை வந்துட்டுருக்கு. இதன் காரணமாக தமிழ்நாட்டில் மிக கனமழை முதல் அதி கனமழைங்கிறது தீவிரமடையும். எட்டு முதல் பன்னிரெண்டு மாவட்டங்களுக்கு எதிர்பார்க்கப்படுது. இந்த மிக கனமழையிலிருந்து அதி கனமழைங்கிறது எட்டு முதல் பன்னிரெண்டு மாவட்டங்கள். அது என்னென்ன மாவட்டங்கள் அப்படிங்கிறத இப்போ தெளிவாக பார்த்துடலாம். வெள்ள அபாய எச்சரிக்கை. ஒரு வெள்ளம் வருது அப்படின்னாலே கண்டிப்பாக இயல்புக்கு மாறாக மழை பெய்யும் போது அந்த இடத்துல வெள்ளம் ஏற்படும், அல்லது அதிக அளவு மழை பெய்யும் போது அந்த இடத்துல வெள்ளம் ஏற்படும். அப்படிப்பட்ட ஒரு மழை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். குறுகிய நேரத்தில் அதிக மழை பொழிவும் ஒரு காரணம். அதாவது சில மணி நேரங்களிலேயே அதிக மழை பெய்வதன் காரணமாகவும் அந்த பகுதிகளில் கடுமையான வெள்ளப்பெருக்கு அப்படிங்கிறது ஏற்படுது. இது எங்கெல்லாம் இருக்கும் அப்படின்னா, முதலாவதாக மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள். ஏன்னா நம்ம பல நாட்களாக இந்த எச்சரிக்கை கொடுத்துக்கிட்டே இருக்கிறோம். நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி, தென்காசி, கன்னியாகுமரி இந்த ஐந்து மாவட்டங்களும் உஷார் நிலையாகவே இருங்க. என்னடா தினமுமே இவங்க வந்து வெள்ளத்தை பற்றியே பேசிக்கிட்டு இருக்காங்க, ஏன் அந்த அளவுக்கா மழை வரப்போகுது அப்படின்னா கண்டிப்பாக அந்த அளவுக்கு மழை இருக்கு. அதனால தான் உங்களுக்கு தினந்தோறும் வந்து எச்சரிக்கை வந்து கொடுக்கப்படுது.
நம்ம வந்து மழை இல்லாம மழை வரப்போகுதுன்னு நம்ம சொல்ல போறது கிடையாது. மழை இருக்கிறதுனால தான் மழை வரப்போது, முன்னெச்சரிக்கையா இருங்க அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஏற்கனவே தென்காசி மாவட்டத்துல குற்றாலம் போன்ற அருவிகளில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கு எல்லாருக்குமே தெரியும். அந்த அளவிற்கு மழையினுடைய தீவிரமும் அதிகமாக இருக்கும். மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய பகுதிகள், தமிழக கேரள எல்லையோர பகுதிகள் முழுவதும் ரெட் அலர்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு நமக்கு எச்சரிக்கை கொடுத்திருக்கிறோம். ரெட் அலர்ட் கொடுத்தாச்சு. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, ரெட் அலர்ட்லாம் வருமா, மே மாதத்துல ரெட் அலர்ட் வாய்ப்பு இருக்குமான்னு. ரெட் அலர்ட் கொடுத்தாச்சு. தமிழக கேர கேரள எல்லையோர பகுதிகள் முழுவதும், ஏன்னா கேரளாவிலே வந்து ரெட் அலர்ட் கொடுத்து அதீத கனமழை, கேரளா பகுதிகளில் அதீத கனமழை, தமிழ்நாட்டில் வந்து அதி கனமழை மட்டும் பதிவாகும். அதீத கனமழைனா கேரளாவில் முப்பத்தைந்து சென்டிமீட்டருக்கு மேலாகவே கேரள பகுதிகளில் பதிவாக வாய்ப்பு இருக்குது. நமக்கு இருபதுலேருந்து இருபத்தைந்து சென்டிமீட்டர் மழை வரைக்கும் எதிர்பார்க்கலாம் மேற்கு தொடர்ச்சியில். சில இடங்கள்ல அதற்கும் மேலாகவும் மழை பெய்யும். தேனி மற்றும் தென்காசி மாவட்டத்தில் நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க, விட்டு விட்டு அவ்வப்போது மட்டும்தான் மழை வந்துட்டு இருக்கு, எல்லா நேரமும் பெருசாக மழை வர்றதில்லைன்னு. இப்போ பாருங்க, அடுத்து வரக்கூடிய மூன்று முதல் நான்கு நாட்களுக்கு ரொம்ப கடுமையான மழை தேனி மாவட்டங்கள் போடிநாயக்கனூர், கம்பம், பெரியகுளம் உள்ளிட்ட பகுதிகளில் மழை தீவிரமடையும். தென்காசி மாவட்டத்தில் புளியங்குடி, செங்கோட்டை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் பரவலாக மழை வாய்ப்புகள் அதிகரிக்கும். தென்காசி மற்றும் செங்கோட்டை பகுதிகளில். கன்னியாகுமரி மாவட்டங்களில் புத்தன் அணை, பேச்சிப்பாறை, சிவலோகம், எரணியல் மற்றும் அனைத்து அணை அனைத்து அணை பகுதிகளுக்கும் இந்த மழையினுடைய தீவிரம் அதிகமாக இருக்கும். கன்னியாகுமரி மாவட்டத்தில் எல்லா இடங்களுக்குமே, அது ஒரு இடம் விடாமல் அனைத்து பகுதிகளுக்கும் இந்த கனமழையினுடைய தீவிரம் அதிகமாக பதிவாகிறதுனால இங்கேயுமே வெள்ளப்பெருக்கு அப்படிங்கிறது ஏற்படும். சரி, எப்பயுமே இந்த பகுதியை மட்டும்தான் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, ஏன் மற்ற மாவட்டங்கள்லாம் வெள்ளப்பெருக்கு ஏற்படாதா அப்படின்னா மற்ற மாவட்டத்திற்கும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட வாய்ப்பு இருக்கு. இங்க அப்படியே ஒரு பக்கம் மழை பெய்து கொண்டிருக்க, இன்னொரு பக்கம் நீங்க டெல்டா பக்கம் வந்துடலாம். தஞ்சை, நாகை, அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, புதுக்கோட்டை, மயிலாடுதுறை இங்க கடுமையான மழை வாய்ப்பு இருக்கு. ஒரு புறம் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டு கொண்டிருந்தாலும், அதே சமயத்துல டெல்டா மாவட்டத்திலையும் மிக கனமழைங்கிறது ரொம்ப ரொம்ப தீவிரமாக இருபது, இருபத்தி ஒன்று தேதிகளில் பதிவாகும். டெல்டா மாவட்டங்களில் மே இருபது, இருபத்தொன்று மற்றும் இருபத்தி ரெண்டாம் தேதிகளில் அதிகப்படியான மழை பொழிவுங்கிறது பதிவாக தொடங்கிடும். இதில் குறிப்பாக பாதிக்கப்படக்கூடியது நாகை, திருவாரூர் மற்றும் தஞ்சாவூர் மாவட்டங்கள் அதிக பாதிப்புகள் இருக்கும். மயிலாடுதுறை, அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டையில் பெரும்பாலும் கனமழை, ஏதேனும் சில இடங்களில் மட்டும் மிக கனமழையாக இருக்கும். ஆகவே டெல்டா மாவட்டத்தினுடைய கடலோர பகுதிகள் கடுமையான பாதிப்புகளை சந்திக்க போதுங்கிறதுனால சற்று நீங்களும் எச்சரிக்கையாக தான் இருக்கணும். ஒன்று மிக கனமழை, அப்படி இல்லைன்னா அதி கனமழை வரைக்குமே கூட செல்லலாம்.
இந்த மாவட்டங்களை தொடர்ந்து அடுத்தபடியாக கன முதல் மிக கனமழை கிடைக்கக்கூடிய பகுதிகள்னா தென் மாவட்டங்களும் வட தமிழக கடலோர மாவட்டங்களும். முதல்ல வட தமிழக கடலோர மாவட்டங்களை பார்த்துட்டு அதுக்கப்புறம் தென் மாவட்டங்கள் பற்றி பேசுவோம். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சி. இங்கே வந்து நமக்கு மழையினுடைய தீவிரம் ரொம்பவே அதிகமாக பதிவாக வாய்ப்பு இருக்கு. என்னங்க இப்படி சொல்றீங்க? எங்க பார்த்தா ஒன்றும் பெருசாக ஒன்றும் மழை வருவதற்கான அறிகுறியே காணோமே கடலூர் மாவட்டத்தில், இங்கெல்லாம் மழை வருமா அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு மழை வரும். அதற்காக தான் உங்களுக்கு முன்கூட்டி எச்சரிக்கை சொல்கிறோம். அடுத்த மூணு மணி நேரத்தில் மழை வருதுன்னு மூணு மணி நேரத்துக்கு முன்னாடி வந்து எச்சரிக்கை கொடுக்கறதெல்லாம் எச்சரிக்கையே கிடையாது. ஒரு மாதம் முன்னாடியே மக்களுக்கு வந்து எச்சரிக்கை கொடுக்கறது நம்ம தமிழ் வானிலை செய்திகள் மட்டும்தான். மார்ச் மாதம், ஏப்ரல் மாதத்திலிருந்தே இந்த மே மாதம் மழை பற்றி நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். எந்த அளவிற்கு வெயில் இருக்குமோ அதே அளவிற்கு தீவிரமான மழையெல்லாம் மே மாதத்தில் கொட்டி தீர்க்க போகுதுன்னு சொல்லிட்டு பிப்ரவரி மார்ச்லேருந்து பேசிக்கிட்டு இருக்கோம். எச்சரிக்கையாக இருக்க சொல்லியிருக்கிறோம். அதனால் தொடர்ந்து பாருங்கள் எந்த அளவிற்கு மழை வந்து ரொம்ப தீவிரமாக இருக்குன்னு. ஒரு பத்து நாள் முன்னாடி, ஐந்து நாள் முன்னாடி சொல்கிறதெல்லாம் நமக்கு கிடையாது. சொன்னால் ஒரு மாதம் முன்னாடியே நம்ம வானிலை அறிவிப்புகளை சொல்லியிருக்கிறோம். அதே போல் இப்பவும் மழை தீவிரமாகியிருக்கு. வரக்கூடிய நாட்களிலும் இந்த கனமழை தீவிரம் அடையும். மே இருபத்தஞ்சு வரைக்கும் தான் இந்த மழை. அதுக்கப்புறம் படிப்படியாக குறைஞ்சிரும். நீங்கள் எதிர்பார்க்குற அளவுக்கு பெரிதளவில் மழை எதிர்பார்க்க முடியாது. ஆனாலும் ஐந்து நாள் இருந்தாலும் அந்த ஐந்து நாளும் அதி கனமழைங்கிறதுனால கடுமையான வெள்ளப்பெருக்கு நம்ம பார்க்க போகிறோம். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால். தயவு செஞ்சு கொஞ்சம் தேதி சொல்கிறத நல்லா கேட்டுக்கோங்க. எந்த தேதியில மழை வரும்னு சொல்கிறோன்னு கமெண்ட் செக்ஷனில் திருவள்ளூர் மாவட்டத்தில் மழையே வரல, ஒரு சொட்டு கூட மழை வரல அப்படின்லாம் சொல்கிறீங்க. திருவள்ளூர் மாவட்டத்தில் எவ்வளோ மழை வந்திருக்கு, நம்மக்கிட்ட எத்தனை சென்டிமீட்டர் மழை பதிவாகியிருக்குங்கிற அந்த அளவு இருக்குது. மிதமான மழை தான் இது வரைக்கும் திருவள்ளூர் மாவட்டத்திலையும் வந்திருக்கு. அதற்காக எதுவுமே மழை வரலன்னெலாம் அப்படின்னு நீங்கள் கமெண்ட்ல வந்து போட முடியாது. தொடர்ந்து அடுத்து வரக்கூடிய நாட்களில் கனமழை எச்சரிக்கையும் இருக்குது. தேதிகள் என்னென்ன அப்படின்னா இருபது, இருபத்தொன்று மற்றும் இருபத்தி ரெண்டாம் தேதி, இந்த மூன்று நாள் தான் மழையினுடைய தீவிரம் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். இந்த சென்னையில் இருக்கிறவங்க திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சியில் இருக்கிறவங்க நீங்கள் மறக்காமல் தேதி குறிச்சிக்கோங்க. இருபது, இருபத்தொன்று மற்றும் இருபத்தி ரெண்டாம் தேதிகளில் உங்களுக்கு இந்த மழையினுடைய தீவிரம் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும். அது வரைக்கும் விட்டு விட்டு லேசான மழையோ இல்லை மிதமான மழையோ, லேசான வெயிலோ அல்லது வான மேகமூட்டமாக தான் இருக்கும். சொல்லக்கூடிய தேதிகளில் உங்களுக்கு பலத்த மழை தீவிரமாகிரும். எதுக்காக இவ்வளோ தூரம் பொறுமையாக வந்து நம்ம சொல்கிறோன்னா, நீங்கள் வந்து வரக்கூடிய வெள்ளத்துலேருந்து தப்பிக்கணுங்கிறதுக்காக தான் இவ்வளோ பொறுமையாக நம்ம சொல்கிறோம். சுருக்கமாக மூணு நிமிஷத்தில் முடிச்சுட்டு போயிடலாம். வானிலை இருக்குது, இதுதான் மழை பொழிவுன்ட்டு போயிடலாம். ஆனால் அப்படி போகிறதுல எந்த பயனும் கிடையாது. நீங்கள் தெளிவாக ஒவ்வொரு மாவட்ட வாரியாக என்ன நடக்க போகுது தமிழ்நாட்டில் அப்படிங்கிறத நீங்கள் தெளிவாக புரிஞ்சிக்கணும். வானிலை பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான் உங்களுக்கு இவ்வளவு தூரம் மிக பொறுமையாக சொல்லப்பட்டு வருது. அடுத்ததாக நம்ம தென் மாவட்டங்கள்.
நீங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க வேகமா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏதோ ஒரு சிலர் தான் சப்ஸ்கிரைப் பண்றீங்க. நிறைய பேர் பார்த்தா சப்ஸ்கிரைபே பண்ண மாட்டீங்க. அந்த பட்டன் கிளிக் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. லைக் பட்டன் நிறைய பேர் கிளிக் பண்றதே இல்லை, ஏன் தான் எங்களுக்கு தெரியல. எல்லாருமே நீங்க லைக் பட்டனை கிளிக் பண்ணணும். லைக் பண்ணுங்க. தொடர்ந்து இன்னும் நிறைய மழை வாய்ப்புகள், போதும் என்கிற மழை பொழிவு தமிழ்நாட்டில் வருங்கிறது தான் திருப்பி திருப்பி நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். போதும் என்கிற மழை, எங்களுக்கு மழையே வேண்டாம்ப்பா போதும்ப்பான்னு சொல்ற அளவுக்கு மிக கனமழையும் அதி கனமழையும் நிறைய மாவட்டங்களில் காத்திருக்கு. அதை தான் நம்ம இப்போ பார்க்க போறோம் அடுத்து மூன்று முதல் நான்கு நாட்களுக்கு. தொடர்ந்து பார்ப்போம். மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி இங்கேயும் மழை வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமாக தாங்க இருக்கும். தென் மாவட்டங்களும் சாதாரணமாக கிடையாது. கடந்த நாட்களில் மதுரை ஒவ்வொரு நாளும் கமெண்ட் போடுவாங்க மதுரையிலிருந்து, செம மழை ப்ரோ, அருமையான மழை மதுரை மாவட்டத்தில் வந்துகிட்டு இருக்கு, நல்ல மழை பெய்து கொண்டு இருக்கு, இதே மாதிரி எங்களுக்கு தினமும் வேணும்னு சொல்லிலாம் மதுரையிலேருந்து கேட்டிருக்காங்க. தொடர்ந்து இதே போல தான் நமக்கு அடுத்து வரக்கூடிய நாட்களுக்கும் மதுரை மாவட்டத்தில் மழையினுடைய தீவிரம் மேலும் அதிகரிக்குங்கிறத இப்போ நம்ம சொல்கிறோம். தூத்துக்குடி, திருநெல்வேலி மாவட்டங்கள் கனமழை உண்டு. சில நேரங்களில் மழை வராததை பார்த்து ஏமாந்துடாதீங்க. என்னப்பா மழை மழைன்னு சொல்கிறாங்க, ஆனால் வானத்தை பார்த்தா ஒன்றும் மழைக்கான அறிகுறியே காணுமே, அதெல்லாம் ஒன்றும் வராது அப்படின்னு சொல்லிட்டு அஜாக்கிரதையாக இருந்துடாதீங்க. அப்படிதான் நிறைய மாவட்டங்கள் அஜாக்கிரதையாக இருந்து இப்போ வெள்ளத்தில் சிக்கிக்கிட்டு இருக்காங்க. தொடர்ந்து நீங்கள் உஷாராகிடுங்க. நம்ம தென் மாவட்ட மக்கள் தூத்துக்குடி, திருநெல்வேலி, விருதுநகர், ராஜபாளையம், ஸ்ரீவில்லிபுத்தூர்லாம் ரொம்ப நாளாக நீங்கள் வந்து அலர்ட்டாக இருக்கணும் அப்படின்னு நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். இந்த ஸ்ரீவில்லிபுத்தூர், ராஜபாளையத்தில் மிக கனமழைக்கான வாய்ப்பு இருக்குது. திருநெல்வேலி மாவட்டத்தில் ஆலங்குளம், அம்பாசமுத்திரத்தில் மிக கனமழைக்கான வாய்ப்பு இருக்குது. திருநெல்வேலி நகர பகுதிகள் மிக கனமழை உண்டு. தூத்துக்குடி மாவட்டத்தில் தெற்கு பகுதிகள் இந்த திருச்செந்தூர், சாத்தான்குளம், ஸ்ரீவைகுண்டம், நாசரேத்து, குறும்பூர் இங்கேயும் கனமுதல் மிக கனமழை வரும். பல இடங்கள் பாதிக்கப்படும். அது மட்டும் இல்லாமல் மதுரை மற்றும் திண்டுக்கலுடைய மேற்கு பகுதிகள், இந்த உசிலம்பட்டி, ஜக்கம்பட்டி, கொடைக்கானல், பழனி பகுதிகள், பழனி, ஒட்டஞ்சத்திரம் இங்கேயும் நமக்கு நல்ல ஒரு தீவிரமான மழை எல்லாமே பார்க்க போகிறோம். தொடர்ந்து நம்ம சிவகங்கை மாவட்டங்கள் மற்றும் ராமநாதபுரம் மாவட்டத்திலும் மழையினுடைய தீவிரம் அதிகரிக்கும். அப்போ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு முழுவதுமாகவே எல்லா இடத்துலையும் மழை வந்து அதிகரிக்குதுங்க. எங்கேயும் மழை குறையுதுன்னு நம்ம சொல்லவே முடியாது. எல்லா இடத்துலையுமே மழை வந்து அதிகரிக்குது. அதுக்கப்புறமா நம்ம உள் மாவட்டங்கள் பற்றி சொல்லணும். நிறைய பேர் வந்து எங்களுக்கு விட்டு விட்டு தான் மழை வந்துகிட்டு இருக்கு அப்படிலாம் சொல்கிறீங்க. திருப்பூர் மாவட்டத்தில் சில இடங்கள்ல மழை வந்திருக்கு. எட்டு சென்டிமீட்டர் மழை வரைக்கும் சில இடத்துல மழை பதிவாயிருக்கு. ஆனால் இன்னமும் நிறைய இடத்துல எங்களுக்கு மழையே வரல அப்படின்னு சொல்கிறீங்க. மழை பதிவாகி இருக்கு திருப்பூரில். அதுக்கப்புறம் நம்ம ஈரோடு மாவட்டங்கள், திருப்பூர், சேலம், கரூர், நாமக்கல்ல இன்னும் எங்கெல்லாம் சரி வர மழை தொடங்கலையோ, இல்லை வானம் மேகமூட்டமாக தான் இருக்குது, இன்னும் எங்களுக்கு மழையை பார்க்க முடியலன்னு சொல்கிறீங்களா? கண்டிப்பாக உங்கள் ஊரில் மழை வரும். மழையும் பதிவாகியிருக்கு. ஆனால் இன்னும் எங்களுக்கு அது போதாதுன்னு சொல்லியிருக்கீங்க. கடந்த ஒரு வாரமாக எடுத்து பார்த்தீங்கன்னா சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர், ஈரோட்டில் பரவலாக மழை பதிவாகியிருக்கு.
ஆனா மற்ற மாவட்டங்களை ஒப்பிடும்போது எங்களுக்கு குறைவா தான் இருக்கு. எங்களுக்கு இன்னும் அதிகமா வருமான்னு கேட்டிருக்கீங்க. கண்டிப்பாக மழை வரும், மாற்றம் இல்லை, கனமழை உண்டு. மே இருபத்தஞ்சு வரைக்கும் நீங்க மழை எதிர்பார்க்கலாம். அதுக்கப்புறம் தான் நமக்கு மழை வாய்ப்பு குறைய வாய்ப்பு இருக்குமே தவிர மே இருபத்தஞ்சு வரைக்கும் கனமழைக்கான வாய்ப்பு இருக்கு. தொடர்ந்து நீங்க மழைகளை எதிர்பார்க்க முடியும். கிருஷ்ணகிரி மற்றும் தருமபுரி மாவட்டங்கள் ஏற்கனவே நம்ம எச்சரிக்கை கொடுத்ததுல தமிழக கர்நாடக எல்லையோர பகுதிகள் இதுல நம்ம கொடுத்திருக்கிறோம். தமிழக கர்நாடக எல்லையோர பகுதிகள் இப்ப எப்படி நம்ம கேரளா பகுதிகளில் தமிழக கேரள எல்லையோர பகுதிகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்படும் சொல்றோமோ அதே போலதான் தமிழக கர்நாடக எல்லையோர பகுதிகளிலும் மிக கடுமையான மழை பொழிவு இருக்கும். ஏன்னா கேரளாவில் மட்டும் மழை பெய்யறது கிடையாது. கேரளாவில் நிறைய மாவட்டங்கள்ல ரெட் அலர்ட், அதீத கனமழை வந்து கொடுக்கப்பட்டிருக்குன்னு நம்ம பார்த்தோம். அதே போலதான் கர்நாடக மாநிலங்களிலும் அதீத கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. அந்த மழையினுடைய தீவிரம் ரொம்ப அதிகமாக இருக்கும். தமிழக கர்நாடக எல்லையோர பகுதிகளிலும் கன முதல் மிக கனமழைக்கான வாய்ப்புகள், விட்டு விட்டு மழை பதிவாகும். சில நேரங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருந்தாலும் சில நேரங்களில் கனமழையானது தீவிரமடையும். வருகிற மே இருபது, இருபத்தொன்னு, இருபத்தி ரெண்டு தேதிகள் குறிச்சிக்கோங்க. திருவண்ணாமலை மாவட்டங்கள்லாம் ரொம்ப கவலையா இருக்காங்க. அட போங்க ப்ரோ, மழை மழைன்னு பார்த்து பார்த்து இங்க இதை கேட்டு கேட்டு எங்களுக்கு வந்து ரொம்ப சோகமா இருக்கு, பெருசா ஒன்றும் மழையே வர்றதில்லை அப்படின்னு சொல்லிட்டு திருவண்ணாமலை மாவட்ட மக்களே நீங்க தேதிகள் குறிச்சிக்கோங்க. இருபது, இருபத்தொன்னு மற்றும் இருபத்தி ரெண்டு தேதிகள் இந்த மூன்று முதல் நான்கு நாட்களுக்குள்ள உங்களுக்கு படிப்படியாக மழை வாய்ப்புகள்லாம் அதிகரிக்கிறத பார்ப்பீங்க. நிச்சயம் இந்த மே இருபத்தஞ்சுக்குள்ள தமிழ்நாட்டில் இருக்கிற நூறு சதவீதம் பெரும்பாலான பகுதிகளில் பதிவாகிறோம். அதுக்கப்புறமா நம்ம வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை உள்ளிட்ட மாவட்டங்கள் வானம் ஓரளவு மேகமூட்டமாக சில சமயங்களில் காணப்பட்டாலும் சில சமயங்களில் கனமழையும் வெளுத்து வாங்கி விட்டுரும். தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பகுதிக்கும் ஒவ்வொரு மாவட்டமாக நம்ம வந்து சொல்லிட்டு இருக்கோம். நிறைய பேர் சில பேர் வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து புதுச்சேரி காரைக்கால் பற்றி பேச மாட்டீங்க அப்படிலாம் வந்து சொல்றீங்க. கடலூர் மாவட்டம், விழுப்புரம் மாவட்டம் சொல்லும் போதே புதுச்சேரி காரைக்கால் நம்ம மென்ஷன் பண்ணிடுறோம். ஏன்னா அங்கே தனியாக நம்ம வந்து தனிப்படுத்தி பார்க்கறது கிடையாது. புதுச்சேரி காரைக்கால் எப்பயுமே எப்பெல்லாம் அந்த கடலூர் மாவட்டம் பேசுகிறோமோ அப்படியே சேர்த்து புதுச்சேரி மற்றும் காரைக்கால் நம்ம சொல்லிடுவோம். அதனால புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பொறுத்த வரைக்கும் கனமழை உண்டு. மிக கனமழை எதிர்பார்க்கலாம். கண்டிப்பாக மிக கனமழை இருபத்தி ஒன்று, இருபத்தி ரெண்டு தேதிகளில் உங்களுக்கும் மழை வாய்ப்புகள் அதிகரிக்கும். இலங்கைக்கெல்லாம் நீங்கள் வானிலை சொல்லுவீங்களான்னு கேட்டிருக்கீங்க. இலங்கை சொல்லவே வேண்டாம். அந்த இலங்கைங்கிற நாடு முழுவதுமாகவே வெள்ளத்துல தான் மிதந்துகிட்டு இருக்கு. இந்த இலங்கை முழுவதுமாகவே வெள்ளத்தில் தான் மிதக்கிறது. அந்த அளவிற்கு மழையினுடைய தீவிரம் ஒவ்வொரு நாளும் படுமோசமான மழைங்க. தமிழ்நாடே எவ்வளோ பரவாயில்ல, நமக்கு வந்து ஒரு சராசரியாக மழை பொழிவு ஆவரேஜ் ரெயின்ஃபாலாக நமக்கு வந்து பதிவாயிட்டு இருக்கு. அங்கே இலங்கை பகுதிகளில் கொடூரமான மழை பொழிவு பல இடங்கள், கொலம்போ மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள் எல்லாம் ரொம்ப தீவிரமான மழையினுடைய தாக்கம் அங்கே இலங்கை பகுதிகளில். இன்னும் வரக்கூடிய நாட்களில் மிக கடுமையான வெள்ளத்தை இலங்கை சந்திக்கும். தொடர்ந்து நம்ம பார்க்கலாம்.
கேரளா மற்றும் கர்நாடகாவிலும் மிக பலத்த மழை உண்டு. நான் அங்கேயும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட போகுது. இந்த சம்மர் ஹாலிடேஸ், அதாவது இந்த கோடை விடுமுறைக்காக நிறைய பேர் கேரளா போகலாமா, மூணார் போகலாமான்லாம் கேட்குறீங்க. தயவு செஞ்சு இன்னும் ஒரு ஏழு நாளைக்கு எங்கேயும் போகாதீங்க. அதுதான் அன்பான வேண்டுகோள். சுற்றுலா தலங்கள் ஊட்டி, கொடைக்கானல், மூணார், அதுக்கப்புறம் கேரள பகுதிகள் எந்த இடமா இருந்தாலும், எர்ணாகுளம், கொச்சின், எந்த பகுதியாக இருந்தாலும் இன்னும் ஒரு ஏழு நாளைக்கு தயவு செஞ்சு போகாதீங்க. மழை ரொம்ப ரொம்ப கடுமையாக இருக்குது. நிறைய பேர் டிராவலிங் பற்றிலாம் கமெண்ட்டில் போட்டிருந்தீங்க. நாங்கள் வந்து இங்கே இந்த இடத்துல சுற்றுலா போகணும்னு நாங்கள் சொல்கிறோம்லாம் போட்டிருந்தீங்க. தயவு செய்து எந்த ஒரு பயணமாக இருந்தாலும் உடனடியாக ரத்து செய்யுங்க. எங்கேயும் போகாதீங்க. கேரளா பகுதிகளுக்கு போக வேண்டாம் அப்படின்னு சொல்லி அன்போடு கேட்டுக்கிறோம். ஏன்னா அங்கே வந்து ரெட் அலர்ட் அப்படிங்கிறது ஏற்க அதீத கனமழை. தமிழ்நாட்டிலேயாவது அதிக கனமழை, அங்கே அதீத கனமழை முப்பத்தஞ்சு சென்டிமீட்டருக்கு மேலே வார்னிங் இருக்குது அப்படிங்கிறதுனால தயவு செஞ்சு அங்கே போகாதீங்க. தொடர்ந்து வங்கக்கடல் பகுதிகளிலும் அடுத்து வரக்கூடிய நாட்களில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி அப்படிங்கிறது உருவாகிறதுனால கடலோர மாவட்டங்களிலும் மழை வாய்ப்புகள் அதிகரிக்கும். எல்லாருமே தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க, துல்லியமான வானிலை அறிக்கையை பெற்றுக்கொள்ளுங்க. நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் அடுத்து வரும் நாட்களில் மழை வாய்ப்பை பற்றி தெரிஞ்சிக்க முடியும்.